வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு அருமையான வித்தியாசமான ஒரு தலைப்பை பற்றி பேசுவோம். Honeymoon, தேன்நிலவு, அதை பற்றி கொஞ்சம் பேசுவோம். இந்த தேன்நிலவு காலகட்டத்தில் புது மன தம்பதிகள் தங்களுக்குள் பரிமாறி கொள்ளாத ஒரு விஷயம், பரிமாறிக்கொள்ளக்கூடாத ஒரு செய்தி ஒன்று இருக்கிறது. அது என்னன்னு பார்ப்போம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் நூற்றி இருபத்தி மூணு, புணர்ச்சி விதும்பல். குறள் எண் வந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி இரண்டு. தினைத்துணையும் ஊடாமை வேண்டும், பனைத்துணையும் காமம் நிறைய வரின். அருமையான ஒரு குறள். இந்த காமத்துப்பால் அதிகாரத்தில் ஐயன் Thiruvalluvar என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டால், மிகச்சிறிய அளவு கூட உங்களுக்குள்ள மன கசப்பு, ஊடல் அது வரவே கூடாது அப்படிங்கிறார். அப்போ அந்த இளைய வயதில் புது மன தம்பதிகளிடத்தில் என்ன இருக்கும்? நிறைய ஆசைகள் இருக்கும். இந்த நேரத்தில் போயிட்டு சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள் எல்லாம் வந்துடக்கூடாது. அதையும் என்ன சொல்கிறாரு, ரொம்ப குறைவாக சிறிதளவேனும் வந்துடக்கூடாது, திணை அளவு கூட வந்துடக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கிறார். ஏன்னா பனையளவு காமம், அன்பு, பாசம், ஆசைகள் இருக்குது. அதை நிறைவேற்றணுமே ஒழிய இந்த சின்ன கோபத்தை, ஊடலை தவிர்க்க வேண்டும். இப்போ அந்த வகையில் நம்ம இப்போ தேன்நிலவு அப்படிங்கிற தலைப்பை பற்றி கொஞ்சம் பேசுவோம். தேன்நிலவு, Honeymoon. Honeymoon அப்படிங்கிறது ஆங்கிலத்திலேருந்து வந்த வார்த்தை. அதற்கு சமய சரியான தமிழாக்கம் தேன்நிலவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், தேன் மாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த புது மன தம்பதிகள் ஒரு மாத காலமாவது தங்களுடைய பணியிலிருந்து ஓய்வு எடுத்துக்கொண்டு தங்களுடைய இன்ப துன்பங்களை பகிர்ந்து வாய்ப்பு கிடைக்கிற சுற்றுலா தலங்களுக்கு சென்று மகிழ்ச்சியாக பொழுதை போக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த தேன்நிலவு. அந்த ஒரு மாத காலமாவது அப்படிங்கும் பொழுது தேன் மாதம் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. பல மாதிரியான விளக்கங்கள்லாம் சொல்கிறாங்க.
தேன் நிறைய பருகணும். தேன் நல்லது தானே. நிலவு ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் தேன் நிறைய பருகணும், அது வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு ஒரு கருத்து. இப்படிலாம் வந்து இந்த தேன் நிலவுக்கு விளக்கங்கள் சொல்கிறாங்க. ஆக சமீப காலகட்டத்தில் நிறைய திருமணங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இந்த பதிவு மிகவும் அவசியம் என்று எனக்கு தோன்றுகிறது. அப்போ இந்த தேன் நிலவுக்கு போகிற புதுமண தம்பதிகள் கொஞ்சம் முன்கூட்டியே திட்டமிட்டுக்கணும். எந்த ஊருக்கு போகலாம், நம்ம இடத்துல எவ்வளவு செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதற்கேற்றாற்போல் திட்டமிட வேண்டும். முன்கூட்டியே வந்து தங்குவதற்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிடணும், பயணத்துக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணி வச்சிடணும். சரியான திட்டமிடலோட விரும்புகின்ற இடத்திற்கு போயிட்டு அங்கே வந்து நல்லா ஓய்வு எடுக்கணும். நல்ல உணவு, அளவோட உணவுகள் எடுத்துக்கணும். அங்கே போய் செரிமான கோளாறுலாம் வந்துடக்கூடாது. அளவாக உணவுலாம் எடுத்துக்கணும். நல்ல தங்குமிடம் ஏற்படுத்திக்கணும். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது சுற்றி பார்க்க வேண்டும். முடிந்தால் இன்னொரு ஜோடியோட துணையோட போய்கிட்டால் அது கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நாங்களாம் அப்படி தான் போனோம். எப்போது இரண்டாயிரமாவது ஆண்டில் நானும் என்னுடைய துணைவியார் கவிதாவும் நண்பர் ராஜ்குமாரும் அவருடைய துணைவியார் சித்ரா ரெண்டு தம்பதிகள் ஒன்றாக கொடைக்கானல் போனோம். கொடைக்கானல் போயிட்டு அங்கே நிறைய சுற்றி பார்த்தோம். நல்லபடியாக உணவுகள்லாம் உண்டு, மகிழ்ச்சியாக வாழ்ந்தோம். அந்த தங்குறதுக்கு சுற்றி பார்க்குறதுக்கெல்லாம் மாப்பிள்ளை அருள் எங்களுக்கு உதவி பண்ணார். நல்லபடியாக இருந்துச்சு. ஆக இப்போ புதுமண தம்பதிகள், தற்போது திருமணமாகி இருக்கின்ற தம்பதிகள், ஆக போகும் தம்பதிகள் தேன்நிலவுக்காக நல்லா நன்றாக திட்டமிடுங்கள். மகிழ்ச்சியாக வாழ்க்கையை எதிர்நோக்குங்கள். உங்களுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும், இருக்கட்டும் என்று வாழ்த்துகிறேன். இப்போ ஒரு முக்கியமான விஷயம், செய்தி என்ன என்றால், யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளக்கூடாத ஒன்று. முக்கியமாக புதுமண தம்பதிகள் கணவன் மனைவி இடையே ஒரு கேட்கக்கூடாத கேள்வி என்ன அப்படின்னா, திருமணத்திற்கு முன்னால் யாரையாவது காதலித்திருக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வி கேட்கவே கூடாது.
நிறைய நண்பர்கள், ஆண் நண்பர்கள், பெண் நண்பர்கள் இருக்கிறார்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்டவே கூடாது. ஏன்னா ஒரு சிறிய மனசில் எண்ணம் நீர் பூத்த நெருப்பாக பெரிதாகி கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே வந்து அந்த வாலிப பருவத்தில் சில அறிந்தோ அறியாமலோ சில செய்திகள், செயல்பாடுகள் இருந்திருக்கலாம். அது தவறில்லை. ஆனால் திருமணத்திற்கு பிறகு இரண்டு பேர் வந்து வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தாச்சு. அதன் பிறகு பழைய குப்பையை கிளறும் எண்ணம் வந்துவிடவே கூடாது. ஃபாஸ்ட் is fast, அது முடிஞ்சு போச்சு. இனி ப்ரெசன்ட் is best, அதை எப்படி சிறப்பாக பண்ண முடியும் அப்படிங்கன்னு தான் யோசிக்கணும். அப்போ அதை விட்டுட்டு முன்னாடி வந்து நீ யார் கூடயாச்சும் பழகிருக்கிறியா, யாரையாச்சும் லவ் பண்ணிக்கிறியா, அந்த மாதிரியான கேள்விகள் கேட்டுறவே கூடாது அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறது ஒரு ஒன் ஒன்று ஆலோசனையும் கூட. ஆகையினால் புதுமண தம்பதிகள் இந்த தேன் நிலவை சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த கேள்வியை மட்டும் என்ன செய்யக்கூடாது, கேட்டுறவே கூடாது. இப்போ மீண்டும் குறள் சிந்தனைக்கு வருவோம். என்னது? புணர்ச்சி விதும்பல். குறள் என்பது ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி இரண்டு. தினைத்துணையும் ஊடாமை வேண்டும், பனைத்துணையும் காமம் நிறைய வரின். இந்த அருமையான குறள் சிந்தனை, தேன் நிலவு தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கு என்று நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு, சிந்திக்க தூண்டும் செய்திகளுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.